Alpha N L P நடத்தும் மகத்தான சரிநிகர் மகளிர் போட்டியில் இன்றைய தலைப்பு என் முன்மாதிரி பெண்கள். என் முன்மாதிரி பெண்கள் வந்து நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டாக வந்து நான் யாரை சொல்கிறேன் அப்படின்னா இந்திரா காந்தி அவர்களை வந்து நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா வந்து அவங்களோட போல்ட்னஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்திரா காந்தி அம்மையார் வந்து நம்ம நாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டீன் இயர்ஸாக பிஎம்மாக வந்து இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நிறைய விஷயம் வந்திருக்காங்க, நிறைய விஷயம் பண்ணிக்கிறாங்க. எல்லாமே அவங்க பயங்கரமாக போல்டாக பண்ணது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு. அவங்களோட போல்ட்னஸ் வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவங்க வந்து பிஎம்மாக இருந்த சமயத்தில் வந்து பாகிஸ்தானில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்போ பாகிஸ்தானில் பிரசிடெண்ட்டாக இருந்தது வந்து முகமது அலி ஜின்னா அப்படிங்கிறவர் வந்து பாகிஸ்தானில் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்கிறாரு, பிரசிடெண்ட்டாக இருந்திருக்கிறாரு. அப்போ அங்கே என்ன ப்ராப்ளம் அப்படின்னா பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா அந்த பீரியடில் இந்திரா காந்தி நம்ம நாட்டில் பிரைம் மினிஸ்டராக இருந்தால் பாகிஸ்தானில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா அங்கே வந்து பாகிஸ்தானில் வந்து ரெண்டு லாங்குவேஜ் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. உருது அப்புறம் வந்து வங்க வங்காள மொழி ரெண்டுமே பேசுகிறாங்க. அப்போ அந்த வங்க மொழி பேசுகிறவங்க வந்து வங்க மொழிகளை பேசுகிற அவங்கள எல்லாம் அந்த மக்களை ஃபுல்லாகவே வந்து இந்த முகமது அலி ஜின்னா வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்க. பயங்கர கொடுமை. அந்த லாங்குவேஜே இருக்கக்கூடாது, மெஜாரிட்டி வந்து அவங்க தான் இருந்திருக்கிறாங்க. அவங்க அந்த முஸ்லீம்ஸ் தான் இருந்திருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க இவங்களை இந்த வங்க மொழி பேசுகிறவங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி அந்த மாதிரி டைம்லலாம் இந்த கரன்சியில் கூட வங்க மொழி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மொழி போராட்டமே நடந்தது. அந்த மாதிரி டைமில் வந்து ஸ்டூ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இறந்து கூட போயிருக்கிறாங்க. அப்போ அந்த ப்ராப்ளம் வந்து பெருசாக போயிட்டே இருந்திருக்கு. அப்போ வந்து இந்த முஜிபுர் ரஹ்மான் அப்படின்னு சொல்கிறவர் வந்து இந்திரா காந்தி மேடம் கிட்ட வந்து அவங்க கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டு வந்திருக்காங்க, இந்த பிரச்சனை எப்படியா சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இந்திரா காந்தி மேடம் என்ன பண்ணினாங்க அப்படின்னு கேட்டால், நம்ம நாட்டில் இந்தியன் இந்தியாவில் இருக்கிற ஆர்மி வீரர்ஸ் எல்லாம் இந்தியாவில் இருக்க ஆர்மியில் இருக்கிறவங்களெல்லாம் வந்து நம்ம பாகிஸ்தானுக்கு அனுப்பி அங்கே வந்து போர் பண்ணி கடைசியில் என்ன பண்ணாங்க, பாகிஸ்தானை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. பிரித்து வந்து வங்காள தேசம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வங்காள தே பங்களாதேஷ் அப்படின்னு ஒரு நாடு இருக்குது அப்படின்னு தனியாக பிரிஞ்சதுக்கு காரணமே வந்து இந்திரா காந்தி மேடம் தான். பங்களாதேஷ் வந்து இப்போ நம்ம நாடு கூட நட்புட உறவு நட்பு நாடுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து மொழி பிரச்சனையெல்லாம் வந்ததுக்கு காரணனால தான் இப்போ வந்து நம்ம ஃபெப்ரவரி டுவெண்ட்டி ஒன் வந்து உலக தாய்மொழி தினம்னு கூட அந்த காரணத்தினால தான் நம்ம இப்போ கூட சொல்கிறோம். அதனால அவங்க போல்ட்னஸ் வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய நிறைய விஷயம் வந்து இந்திரா காந்தி அவங்க அம்மையார் வந்து நிறைய விஷயம் வந்து போல்டாக பண்ணிக்கிறாங்க. அதனால அவங்க இந்த இடத்துல வந்து நான் அவங்களோட போல்ட்னஸ் நான் வந்து எனக்கு பாராட்டியே தீரணும். அதனால எனக்கு அவங்கள வந்து ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ரெ ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம சிஎம் ஜெயலலிதா மேடம் வந்து அவங்களோட போல்ட்னஸும் வந்து அது கண்டிப்பாக நம்ம சொல்லியே ஆகணும் இந்த தடவை இந்த இந்த ப்ரோக்ராமில். அவங்க வந்து இப்போ ரெண்டு வயசில் வந்து அவங்க அப்பாவோட இழந்து இழந்துட்டாங்க. இருபத்தி மூணு வயசில் வந்து ஜெயலலிதா மேடம் வந்து அவங்க அப்பாவை அவங்க அம்மாவை இழந்திருக்கிறாங்க. அப்போ அவங்களோட ஒரே ஒரு தனித்திறமையால் தான் முன்னுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு சிஎம் ஆகிற வரைக்கும் அவங்ககிட்ட இருக்கும் தனித்திறமைகள், அவங்களோட போல்ட்னஸ்ஸு, அதுதான் அயன் லேடின்னு கூட சொல்லுவாங்க அவங்கள. அவங்க கூட கூட பிறந்தவங்க யாரோட துணையும் இல்லாமல் இவங்களோட ஒரே சப்போர்ட் வந்து இவங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது, இவங்களோட திறமை மட்டும்தான் இவங்களுக்கு சப்போர்ட்டு. எந்த எதிர்ப்பும் இல்லாமல் ஒரு தலைவியாக இருந்து அவங்களோட தனித்திறமையை காட்டி தமிழ்நாட்டில் ஆட்சி புரிஞ்சாங்கன்னா அவங்க ஒரு ராணின்னே சொல்லலாம். நாட்டை ஆண்ட பெண்மணி ஒரு ராணின்னே கூட அவங்கள சொல்லலாம். தமிழ்நாட்டில் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து அவங்க போல்டாக வந்து ஒரு சிஎம்மாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பாராட்டணும் அவங்கள. அவங்களோட போல்ட்னஸ் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து அரசியலில் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல விதமாக நாட்டை ஆண்டாங்க. அப்புறம் வந்து காவேரி பிரச்சனைக்கு எல்லாம் வந்து அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணினாங்க, உண்ணாவிரதம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டெசிஷனுமே போல்டாக எடுப்பாங்க. ஒரு டக்குன்னு ஒரு முடிவு பண்ணாங்கன்னா முடிவு பண்ணினது தான். அது மாதிரி டக்குன்னு ஒரு ஜென்ஸ் எல்லாம் கூட அந்த அளவுக்கு இருக்க முடியாத அளவுக்கு இவங்க வந்து ஒரு டக்குன்னு ஒரு போல்டாக ஒரு டெசிஷன் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஒரு டைம் ஸ்ட்ரைக் பண்ணின பீரியடில் வந்து அவங்க வந்து போல்டாக என்ன பண்ணினாங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் பேர் அட் அ டைமில் டிஸ்மிஸ் பண்ண டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி அது வரைக்கும் யாருமே பண்ணதில்லை. அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க ஜெயலலிதா மேடம். அப்புறம் வந்து அடுத்தது நான் வந்து யாரை சொல்ல விரும்புகிறேன்னா எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து கீதா கோபிநாத் அப்படிங்கிறவங்க வந்து she was the first Indian woman வந்து சீஃப் எக்கானமிஸ்ட் அட் ஐஎம்எஃப் அப்படின்னு இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு அதில் வந்து சீஃப் எக்கானமிஸ்டாக இருந்தாங்க. இவங்க வந்து கேரள நாட்டை சேர்ந்தவங்க, ஒரு விவசாயினோட மக தான். அண்ட் ஆல்சோ வந்து இவங்க வந்து coordinator of the international finance and macro economics programme of the National Bureau of Economic ரிசர்ச்சில் வந்து இருந்திருக்கிறாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் அவங்க அவங்களோட ஆர்வம், அவங்க இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்து வேலை செய்யணும் அப்படின்ட்டு எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பெரிய பதவியில் இருந்தாங்க. அப்படிங்கிறப்போ ஒரு கண்டிப்பாக அவங்கள அவங்கள வந்து நான் ஒரு என்னோட முன்மாதிரியாக நான் எடுத்திருக்கிறேன் அவங்கள. அப்புறம் வந்து முயற்சி அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து ஹேமாதாஸ் அப்படிங்கிறவங்கள, அவங்க வந்து first Indian athletic gold medal நிறைய வாங்கியிருக்காங்க. I A F I A A F world under twenty athletics சாம்பியன்ஷிப்பில் வந்து இவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நானூறு மீட்டர் வந்து ஐம்பது புள்ளி எழுபத்தி ஒம்பது செகண்டில் வந்து இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு அரசியல் அரிசி வியாபாரியோட பொண்ணு தான். அப்போ அவங்க முயற்சி வந்து இந்த இடத்துல எனக்கு வந்து அது ரொம்ப வியப்பாக இருக்குது. அடுத்தது வந்து மேரி காம் அப்படிங்கிறவங்க வந்து ஒலிம்பிக்கில் வந்து பாக்ஸராக இருக்கிறாங்க, வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்கள வந்து மேக்னிஃபிஷன்ட் மேரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. She she has become India's favourite sportsman கூட இவங்க. அடுத்தது வந்து பெப்சி குயின் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா நோ நோயின்னு சொல்கிறவங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கணக்கின்படி வந்து அவங்க வந்து powerful woman in the world அப்படிங்கிறப்ப அது வந்து ரொம்ப அது பாராட்டக்கூடிய விஷயந்தான். வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டு, விடாமுயற்சி அதெல்லாம் தான் அவங்கள இந்த நிலைமைக்கு கொண்டுட்டு வந்திருக்குங்கிற மாதிரி எனக்கு அவங்களெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். என் நான் அவங்களெல்லாம் வந்து ஒரு முன்மாதிரி பெண்களாக தான் எடுத்திருக்கிறேன். அப்புறம் ரீதா கார் அப்படிங்கிறவங்க வந்து அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க ஒரு ஐடி ஃபீல்டில் படித்தவங்க, ஒர்க் பண்ணி ஜேம்ஷெட்பூரில் இருக்கிற ஒரு பொண்ணு. அவங்க வந்து லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. அப்புறம் அவங்க ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறப்ப அவங்களுக்கு வந்து என்ன ஆசைன்னா, நம்ம வந்து இன்னும் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி நம்ம டெவலப் ஆகணும் அப்படிங்கிறப்ப அவங்க வீட்டில் பேரண்ட்ஸும் வந்து அதுக்கு welcome பண்ணல, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட அவங்கள என்கரேஜ் பண்ணலை. ஆனாலும் நம்ம ஏதோ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியின் சிகரத்தை போய் நம்ம எப்படியாவது தொடணும் அப்படிங்கிறப்ப அவங்க வந்து ரொம்ப வெறியாக இருந்திருக்காங்க. அதுக்கு அவங்க வந்து என்ன பண்ணி காமிச்சிட்டாங்கன்னா, நம்ம ஒரு ஆன்லைனில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறப்ப அவங்கக்கிட்ட அவங்க சேவிங்ஸ் பண்ணியிருந்த எல்லா பணத்தையும் எடுத்து அந்த இன்வெஸ்ட் பண்ணி அவங்க அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸ்க்கு பணம் பத்தலை அப்படிங்கிறப்ப ஐஎன்ஆர் அப்படிங்கிற நிறுவனத்தில் வந்து அவங்க கடன் வாங்கி மறுபடியும் அந்த பிஸ்னஸ் கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயெல்லாம் வந்து இவங்க டீப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வாங்கி அவங்க வந்து அந்த பிஸ்னஸ் ப நல்லா மறுபடியும் டெவலப் ஆகிட்டே இருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து அவங்க வந்து த்ரீ மில்லியன் டாலர் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது, இந்த பிஸ்னஸ் மூலிமா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட அறநூற்றி எண்பத்தோரு க்ரோர் இருக்குது அவங்கக்கிட்ட. அப்போ அந்த அறநூற்றி எண்பத்தோரு கோடிக்கு சொந்தக்காரியாக இருக்கிறாங்கன்னா ஒரு பெண்ணு நினச்சா என்ன வேணாலும் முடியும். அவங்களோட குறிக்கோள் அவங்க வந்து எவரெஸ்ட்டை தொடணும் அப்படிங்கிற அந்த பொண்ணோட வந்து அந்த ஆர்வம் விடாமுயற்சி வந்து இந்த இடத்துல நம்ம பாராட்டணும். அவங்கள வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துல வந்து நான் அவங்கள வந்து ஒரு முன்மாதிரி பெண்ணாக எடுத்துக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்களை விடாமுயற்சி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த இடத்துல அவங்கள நான் அதனாலே தான் நான் சொல்ல விரும்பினேன். அதுக்கப்புறம் வந்து அருந்ததி பட்டாச்சாரியா அப்படிங்கிற இந்தியன் பேங்க்ல வந்து அவங்க எஸ்பிஐ பேங்க்ல வந்து சேர்மன் சேர்பர்சனாக ஒர்க் பண்ணிக்கிறாங்க. Thirty sixth rank in the powerful world list, அதாவது வேர்ல்டுலேயே சிறந்த பெண்மணிங்கிற தேர்ட்டி சிக்ஸ்த் ரேங்க்ல இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் பா அவ்வளோ சீக்கிரம் அந்த இடத்துல ரீச் பண்ண முடியாது. ஒரு பொண்ணு வந்து அந்த மாதிரி அந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட ஹார்ட் ஒர்க் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருக்கிறோம் கிளியோபாட்ரா. கிளியோபாட்ரா பற்றி எல்லாருக்குமே தெரியும். கிளியோபாட்ரா வந்து ஒரு அழகி மட்டும் கிடையாது, அவங்க பயங்கரமான தைரியமான ஒரு பெண்ணு, ஒரு இண்டிபெண்ட்டாக இருந்து அவங்க நிறைய விஷயம் சாதிச்சிருக்கிறாங்க. எனக்கு அதனால அந்த கிளியோபாட்ராவோட கதையெல்லாம் படிக்க ரொம்ப பிடிக்கும். கிளியோபாட்ரா வந்து அவங்களோட தைரியம், இண்டிபெண்ட், ஸ்ட்ரென்த்து மூணு விஷயத்துலையுமே அவங்கள வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். அதுக்கப்புறம் வேலண்டினா தெரிஷ்கா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு ஃபார்மர், அவங்க வந்து ஒரு டெரிபிள் ஒர்க்கர். அவங்க வந்து சோவியத் யூனியனில் வந்து ஃபர்ஸ்ட் உமன் இன் ஸ்பேஸ். அவங்க வந்து ஒரு இருபத்தாறு வயசில் வந்து அவங்க ரஷ்யாக்காரங்க, இருபத்தாறு வயசில் வந்து ஸ்பேஸுக்கு போனவங்க. அப்போ அந்த வயசில் அந்த மாதிரி ஒரு ஒரு இது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அவங்கள பாராட்டியே ஆகணும். அப்புறம் வந்து ஷெரின் எல்பி அப்படிங்கிறவங்க ஈரான் நாட்டில் வந்து ஜட்ஜாக இருந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் வந்து நோபல் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டால் democracy and human rights, especially women and children refugees. இவங்க வந்து she is the first Iranian and first Muslim woman to win the prize. She is currently living, அவங்க இப்போ கூட இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு முஸ்லீம் உமன் வந்து இவங்க வந்து அந்த ப்ரைஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அவங்களோட வெரி பியூட்டிஃபுல், அவங்க வந்து அவங்கள கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். ஹியூமன் ரைட்ஸுக்கு வேண்டி அவங்க இது பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல அவங்கள வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். என்னோட முன்மாதிரி பெண்களோட லிஸ்ட்டில் வந்து இவங்களும் ஆட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இது பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து பாகிஸ்தானில் வந்து மலாயா அப்படின்னு ஒரு பொண்ணு, அவங்க வந்து ஃபோர்டீன் இயர்ஸ்லேருந்து வந்து நிறைய சோஷியல் ஒர்க்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து நோபல் ப்ரைஸ் பீஸுக்கு வேண்டி நோபல் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டால் every girls right to education, ஒவ்வொரு பொண்ணுக்கும் வந்து எஜுகேஷன் அப்படிங்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணி அதில் நிறைய வின் பண்ணிக்கிறாங்க. அதனால அவங்க வந்து நோபல் பீஸ் ப்ரைஸ் அப்படிங்கிறது வாங்கியிருக்கிறாங்க அந்த சின்ன வயசில் கூட அவங்க. அதனால அவங்கள வந்து எனக்கு அவங்கள கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம சொல்லியே ஆகணும். அப்போ இந்த மாதிரி எத்தனையோ பேர், எத்தனையோ பெண்கள் வந்து இந்த மாதிரி சாதனை புரிஞ்சுட்டு தான் இருக்காங்க. இன்னும் நமக்கு தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இந்த இப்போ நான் சொன்ன லிஸ்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே என்னோட முன்மாதிரி பெண்களாக நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேடியோவில் தான் நியூஸ்லாம் கேட்போம், இந்த டிவி இதெல்லாம் வரதுக்கு முன்னாடி. அப்போ சிலோன் ரேடியோ வந்து நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கேட்பேன். அதில் வந்து நியூஸ் கேட்பேன். அதில் வந்து ராஜேஸ்வரி சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து பேசுவாங்க. அவங்க வந்து அவங்கள பேசுகிற விதம், அந்த டைமிங் கீப்பப் பண்ணுறது, அவங்க கொடுக்குற டைம்குள்ளே அவங்க பேசி முடிக்கிறது, ரெண்டாவது அவங்க பேசி அந்த மக்களை கவர் பண்ணுறது, அவங்க கொடுக்குற டாப்பிக்கு தகுந்த மாதிரி பேசி ரொம்ப நல்லா பேசுவாங்க. எனக்கு அது எப்படின்னு சொல்ல வரலை, அவ்வளோ நல்லா ஒரு ரீச் ஆகிற மாதிரி பேசுவாங்க மக்கள்கிட்ட. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். ராஜேஸ்வரி சண்முகம் அவங்க பேர். நான் கூட அவங்களுக்கு வந்து ஒரு லெட்டர்லாம் போட்டிருக்கேன், சிலோன் போட்டு அவங்க கிட்டேருந்து எனக்கு பதில், அவர் கவிதை எழுதி அவங்கள பற்றி பாராட்டி லெட்டர் போட்டு எனக்கு அவங்க கிட்டேருந்து ஒரு பதில் கூட வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நேரத்தில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிபிசி ரேடியோ, முதல்ல பிபிசி இப்போவும் இருக்குது. பிபிசியில் வந்து தமிழ் சேனல் ஒளிபரப்பாங்க. ஒரு நைன் டு நைன் ஃபிஃப்டீன் வந்து நான் அதில் நியூஸ் கேட்பேன். எங்கள் அப்பாலாம் இருக்கிறப்போ வந்து நாங்கள் டெய்லியுமே பிரிட்டிஷ் ப்ராட்காஸ்டிங் கார்பரேஷன் சொல்லி பிபிசியில் நியூஸ் கேட்போம். ஒரு டென் மினிட்ஸ் வைப்பாங்க, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும் அந்த நியூஸ் தமிழ் நியூஸில். அதில் வந்து ஒருத்தங்க லேடி தான் ஒர்க் பண்ணாங்க, ஆனந்தி அப்படிங்கிறவங்க. அவங்க வந்து எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அந்த அளவுக்கு அவங்களோட வாய்ஸு அவ்வளோ அழகாக பேசுவாங்க. எனக்கு அவங்கள வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே அவங்க அந்த உலக செய்தி அத்தனையுமே சொல்லிடுவாங்க. அந்த உலக செய்தி சொல்லாதது அல்லாமல் லெட்டர்ஸ் போடுவாங்க. முதல்ல இப்போல்லாம் அந்த மொபைல் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, அப்போல்லாம் வந்து லெட்டர்ஸ் போடுவாங்க. எல்லா நாட்டிலேருந்தும் நிறைய பேர் அவங்களோட ரசிகர்கள்லாம் போடுவாங்க. அந்த நியூஸை பற்றி நீங்கள் படித்த விதம் அப்படி இப்படி எல்லா டாப்பிக்கையும் சொல்லுவாங்க. அந்த லெட்டர்ஸை படித்து அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே அவங்க பண்ணுற அந்த ஸ்பீடும் அவங்களோட மக்களை கவர்றதும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த மெசேஜை எப்படி கன்வே பண்ணுற விதம், இது வந்து நான் அவங்கக்கிட்ட இருந்து நான் பழகினேன். எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும் அந்த ராஜேஸ்வரி சண்முகம் ஒன்று, ரெண்டாவது இந்த பிபிசி ஆனந்தி மேடம். அவங்க ரெண்டு பேரும் வந்து என்னால் லைஃப்பில் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்களோட ஸ்பீடு, அவங்க அந்த ரெண்டு பேருமே எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இந்த இடத்துல நான் அவங்கள கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனலாக வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் எனக்கு கொஞ்சம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸை பற்றி நான் கண்டிப்பாக சொல்கிறேன். என்னோடய லைஃப்பில் ரொம்ப ஹெல்ப் பண்ணவங்க என்னோடய டீப் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர். புவனேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க, அவங்க வந்து பழனி கவுண்டன் வலசில் வந்து ஹெட் மிஸ்ஸஸாக ஒர்க் பண்ணுறாங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக அவங்க வந்து ஃபேமிலி ஃப்ரெண்டு. என்னோட எல்லா கஷ்டம், எனக்கு வந்து எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரப்போ நான் அவங்கக்கிட்ட தான் ஃபஸ்ட்டு நான் ஷேர் பண்ணிக்குவேன். அப்போ எனக்கு வந்து மனசு ஒரு ஆறுதலாக, எதுவும் நடக்காது, நீ தைரியமாக நீ ஃபேஸ் பண்ணு கீதா, இதை விட இல்லை எவ்வளோ கஷ்டம் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க, சாதாரண விஷயம் நீ ஃபேஸ் பண்ணு, கண்டிப்பாக கடவுள் நான் உனக்காக ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படி சொல்லி என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக நான் அவங்கக்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் நட்பு வந்து எப்படி ஆரம்பிச்சதோ, ஸ்டார்டிங்கில் நாங்கள் எப்படி பழக ஆரம்பிச்சோம், இன்றைக்கி வரைக்குமே எங்களோட நட்பு அதே மாதிரி தொடர். எங்களுக்குள்ளே எந்த ப்ராப்ளம் சண்டை எதுவுமே வந்ததில்லை.
அவங்களும் ஒரு மேரிடு தான், மேரிடு உமன். அவங்களுக்கும் குழந்தைகள்லாம் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் நான் அவங்கள ரொம்ப பாராட்டி சொல்கிறேன் என்னென்னா, ஒரு சின்ன ஒரு சண்டை கூட வந்ததில்லை. அவ்வளோ க்ளோஸாக நாங்கள் இருக்கோம். அடுத்து இன்னொருத்தவங்களை வந்து சுமலதா அப்படிங்கிறவங்க எனக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸாக எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. அவங்க என்னோடய லைஃப்பில் முக்கியமான நான் கஷ்டப்பட்ட நேரத்தில் அவங்க எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. என்னால் ஒரு மறக்கவே முடியாது அவங்க ஹெல்ப் பண்ணினதை. அவங்க வந்து அவங்கக்கிட்ட நான் என்ன பழகிட்டேன்னா, அவங்ககிட்ட ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி இருக்குது. நான் ஒரு சின்ன ஹெல்ப், அக்கா எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னப்ப அவங்க வந்து என்னோடய ஹெல்ப்பில் பங்கெடுத்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு என்னோட ரெண்டு மூணு விஷயத்தில் அவங்க வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போவும் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர்த்த என்னோடய லைஃப்பில் வந்து நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். இந்த நேரத்தில் அவங்களோட பேர் நான் மறுபடியும் சொல்ல ஆசைப்பட்றேன். புவனேஸ்வரி ஹெச்எம்மாக இருக்கிறாங்க, பழனி கவுண்டன் வலசு. இன்னொருத்தவங்க வந்து சுமலதா. இது மாதிரி இவங்க எல்லாத்தையுமே நான் வந்து என்னோட முன்மாதிரி எடுத்திருக்கிறேன். யாரையுமே என்னால் இந்த இந்த எல்லா பெண்களுமே என்னோடய வாழ்க்கையில் வந்து என்னோடய முன்மாதிரியாக எடுத்திருக்கேன். ரொம்ப thanks. Okay.